காலங்காத்தால எழுந்தோன்னே நெல்லிக்காய் ஜூஸ் சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லதான் தெரியுங்களா? அட அதுக்கெல்லாம் எங்கெங்க நேரம் அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. அட நேரமே இல்லைன்னா விடுங்க, ஒரே ஒரு நெல்லிக்காயை பிடுங்குங்க. ஒரே ஒரு நெல்லிக்காய் நல்லா கழுவுங்க. நல்லா நல்லா சுத்தமாக கழுவியாச்சு. கழுவியாச்சா? இதை அப்படியே கடிச்சு கடிச்சு நச்சக்கு நச்சக்கு நச்சக்குன்னு மென்னுங்க. இந்த ட்ரெயின் வேற. அப்படியே சுட வச்சு ஆற வச்சா வெது வெதுப்பான தண்ணி இருக்குது.
இதுக்கு பேர் தான் ஈஸியான நெல்லிக்காய் ஜூஸா?
தெளிச்சு
நொடியில நெல்லிக்காய் ஜூஸ் இப்படித்தானா? என்னமோ நினைச்சேன்.
அப்பாடா கட கட கடன்னு குடிங்க. அப்படிதான் நெல்லிக்காய் ஜூஸ் போடுற டைம்லனா இதை பண்ணிருங்க.
ஆத்தாடி, எந்த ஒரு காரியா இருப்பாவ?